Hi friends, welcome to Chellakutty Home. சப்பாத்திக்கு நல்ல ஒரு காம்பினேஷனான kaliflower gravy அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அருமையாக இருக்குங்க. நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்படாத ஒரு விஷயத்தை நம்ம அதில் செய்ய போகிறோம். எப்படின்னு பார்த்துக்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி chellakutty home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வந்து எடுத்திருக்கோம். இப்போ இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா தண்ணி சூடானதுக்கப்புறம் இதுலேயே வந்து காலிஃப்ளவரை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா இது நானூறு கிராம் அளவுக்கு இருக்குது. இப்போது இது ரெண்டு நிமிஷம் அளவுக்கு வந்துட்டு அப்படியே தண்ணியில் சுடுதண்ணிலே விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து தனியாக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வந்துட்டு காலிஃப்ளவர் அதுலேயே இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவுமே வந்துட்டு வெந்துடும். இப்போது காலிஃப்ளவர் கிரேவிக்கு வந்து நம்ம தனியாக மசாலா எடுத்துக்க போகிறோம். அதுதான் வந்து இது. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு பெரிய சைஸ் தக்காளி, இது கூடயே பார்த்திங்கன்னா கடலை மாவு வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா ஒரு பெரிய வெங்காயத்தை மட்டும் ஒன்றே ஒன்று சேர்த்துனா போதும். இப்போ இந்த அளவுக்கு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது, தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு வாணலியில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போது இது கூடயே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது மூணுமே வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டாச்சு. இது கூடயே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், இது காரத்திற்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா கேப்சிகம் வந்துட்டு நம்ம சேர்த்துருக்கோம், கொடை மிளகாய் தேவைக்கேற்ப. இது பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். குடைமிளகாய் வந்து ஆப்ஷனல் தான், அதனால் வந்து நீங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. இது கூடயே நம்ம ஆட் பண்ணிக்க போகிறது கரம் மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிறோம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை வந்துட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் இன்னும் கொஞ்சம் இருக்கிறத வந்து நம்ம தண்ணி விட்டு நல்லா வந்து கலந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போது இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூடயே பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விடணும். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு நம்ம மூடியாச்சு. இது நல்லா கொதிக்க வரட்டும். கொதிக்க விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். இதுதான் வந்து நல்ல ஒரு மசாலா பதத்துக்கு வந்திருக்கு. வாசமும் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும் இந்த சமயத்தில். இப்போது இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற காலிஃப்ளவரை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போது நாம் நானூறு கிராம் அளவுள்ள காலிஃப்ளவர் சேர்த்தியாச்சு. இது கூட கொஞ்சமாக வந்து நம்ம பச்சை பட்டாணியை வந்து நைட்டு ஊற வச்சு வேக வச்சுருந்த பட்டாணியும் சேர்த்திருக்கோம். பட்டாணியும் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம், வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். காலிஃப்ளவரில் நல்லா மசாலா ஒட்டுற மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. மேலும் கீழுமா வந்துட்டு நீங்கள் திருப்பி போடுறப்போ உங்களுக்கு மசாலா நல்லா வந்து கலந்து வரும். இப்போது இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுட்டு நமக்கு தேவைக்கேற்ப வந்து தண்ணி சேர்த்து உப்பு கலந்துக்கோங்க. உப்பு கலந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மூடி வச்சு மூடி வச்சுருங்க. இப்போது நல்லா எனக்கு மசாலா வந்துட்டு கலந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு மசாலா தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி மாதிரி வேணும்னாலும் இந்த சமயத்தில் தண்ணி மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் டைட்டாக வேணும்னாலும் நம்ம டைட்டாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு சைடு நம்ம மூடி வச்சு நம்ம கொதிக்க விடலாம். இப்போது இன்னொரு பக்கத்து வந்து பார்த்திங்கன்னா முட்டையை எப்பொழுதும் போல் ஒரு முட்டையை சேர்த்து அதில் வந்து பெப்பரும் சால்ட்டும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருக்கேன். அதை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தலையை வந்து நம்ம சேர்த்து இது கூடயே கொஞ்சமாக வந்து நம்ம பெப்பரை கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம முட்டையை வந்து பெப்பர் போட்டு சால்ட் போட்டு நல்லா வந்து வறுத்து வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து இதுக்கு நடுவில் நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இது மாதிரி நம்ம எப்போவுமே சாப்பிட்ருக்க மாட்டோம். ஏன்னா இந்த மாதிரி கலந்து சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். இதை வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கு இந்த மாதிரி நம்ம வச்சு நம்ம சாப்பிட்றப்போ அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை வந்து நம்ம சப்பாத்தியோட சர்வ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா chellakutty home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போது இந்த மசாலா வந்துட்டு எந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். Thanks for வாட்சிங் this video. Bye.